குடிகாரனை கூட நம்பிடலாம், ஆனா படிச்சு பட்டம் வாங்கினவங்களை நம்புறதுக்கு இந்த காலத்துல ரொம்பவே பயமா இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாதான் நம்ம முத்துவும் அருணும் இருக்காங்க. முத்து குடிகாரனா இருந்துட்டாலும் தான் பொண்டாட்டிய அப்படி மல்லிகைப்பூல வச்சு தாங்குறாரு. ஆனா நம்ம அருண் சைக்கோ மாதிரி நடந்துகிட்டு சீதாவை அடி அடின்னு போட்டு அடிச்சு தம்சம் பண்ணிடுறாங்க. உடனே சீதா இருந்துகிட்டு, எங்க மாமா மேல உள்ள கோபத்துல தானே என்ன இந்த அடி அடிக்கிறீங்க, ஏன் நீங்க இப்ப வர வர ரொம்ப சைக்கோ மாதிரி மாறிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாச்சும் வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்து பாருங்க, அதை விட்டுட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஈகோ பிடிச்ச மாதிரி இருக்காதீங்கன்னு இங்க அவங்க சொல்றாங்க. அதை கேட்ட அருண் இருந்துகிட்டு, நீ எனக்கே வந்து ஜால்ரா பேசுறியா, அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதேன்னு மறுபடியும் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த அடி தாங்க முடியாம மீனா கிட்ட போய் சொல்லிக்கிட்டு நம்ம சீதா கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப சி மீனா இருந்துகிட்டு, நான் தான் அப்பா அம்மா யாருக்குமே உங்க மாமாவை கூட தெரியாம உங்க அக்காவை உனக்கு அருணை கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனா அருண் இப்படி இருப்பாருன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பாக்கல, என்ன மன்னிச்சிருடி அப்படிங்கிறாங்க. அக்கா அதனால என்னக்கா, நீங்க ஒன்னும் பண்ணலக்கா, நான் பாத்துக்கிறேன் என் லைஃப அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மீனாவுக்கு மனசு கேட்காம நேரா அருண் வீட்டுக்கு போய் கதவை அருண் கதவை ஓபன் பண்ணதும் மீனாவை பார்த்ததும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க அருண், நீங்க நல்லா படிச்சவரு புத்திசாலியானவருன்னு தான் என் தங்கச்சியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா நீங்க இப்படி அவகிட்ட நடந்துக்குவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். என் தங்கச்சி உங்களோட வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு முக்கியம். அவ இப்படி அழுதுகிட்டு வந்து நிக்கிறது எனக்கு பிடிக்கல. உங்களை உங்க அம்மாவை விட மேலா என் தங்கச்சி பாத்துக்குவா, உங்க மேல அவ்வளவு ஆசையும் நம்பிக்கை பாசம் அத்தனையும் வச்சிருக்கா, அவளை நீங்க அடிச்சு துன்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க மீனா, நான் ஒன்னும் அவளை அடிக்க கிடையாது. பின்ன உங்களுக்கு என் புருஷனுக்கும் ஆகாதுன்னா நீங்க அதோட வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அந்த சட்டத்தை பொம்பளைங்களை கிட்ட காட்டக்கூடாது. உண்மையே நல்ல ஆளா இருங்க, இல்லைன்னா அசிங்க உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு அருண், இதுமே நான் என் பொண்டாட்டியை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சீதாவுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்து, சீதா நீ போ, இனிமே நீ நல்லா இருப்ப, நீ நல்ல ஏதாச்சும் அவன் பண்ணுனானா சொல்லு, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, அதுக்கப்புறம் தான் இந்த மீனாவோட குணமே அந்த அருணுக்கு தெரிய வரும் அப்படின்னு கோபமா பேசுறாங்க. அக்கா நீ ஒன்னும் இதை யார்ட்டையும் சொல்லாதக்கா, மாமாட்ட சொல்லாத, சொன்னா பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அங்க அருண் கிட்ட போறாங்க நம்ம சீதா. போனதுமேட்டு சீதா கிட்ட என்ன வேணும், எதாவது சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு சீதா அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்களே கோவத்துல இருக்கும்போது நான் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சீதா சொல்றாங்க. அருண் இருந்துகிட்டு திடு திப்புன்னு எங்க சீதாவோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் உன்னை கை நீட்டி அடிக்க மாட்டேன், எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா உன்னை அடிக்கவே விட்டுருக்க மாட்டாங்க, நீ தான் நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட உன்னையே நான் கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லவும், நீங்க விடுங்க, உங்களுக்கு என்ன, எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா நான் எனக்குன்னு யார் இருக்கா, அடிச்சா கேட்க ஆள் இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அதானே அப்படிங்கவும், உன்னை போய் நான் அப்படி நினைப்பனா சீதா, நீ தான் என் வாழ்க்கையோட முக்கியத்துவம், நான் வாழ்றதுக்கு முக்கிய காரணமே நீ தான் சீதா அப்படின்னு சீதாவை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா சீதாவும் அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு கேட்டு சமைச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க மீனா அவங்க அம்மா மீனாவுக்கு கால் பண்ணி என்னடி நடக்குது, சீதா வந்தா அழுதுகிட்டே கடந்தா, ஜூஸ் போட்டு குடிச்சதும் மறுபடியும் கிளம்பி போயிட்டா, அவ வாழ்க்கையில எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அப்படி பிரச்சனை வந்தா நான் விட்டுருவானா, அவ என் தங்க, அவளே என்ன வேண்டான்னு சொன்னா கூட நான் அவளை விட மாட்டேம்மா, அவ என் தங்கச்சி, அவ எனக்கானவ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சரிடி, நீயும் உன் தங்கச்சியும் ஒரு நல்ல பாண்டிங்ல தான் இருக்கீங்க, இருந்தாலும் அவகிட்ட என்ன நடந்துச்சுன்னு அடிக்கடி அப்பப்ப கேட்டு தெரிஞ்சுக்கடி, ஏன்னா அவன் புருஷன் ரொம்ப கோபக்காரன், ஈகோ பிடிச்சவன், அதுவும் முத்து மாப்பிள்ளைய கண்டா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது, இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது, அக்கா தங்கச்சிங்க என்னைக்குமே ஒன்னாதான் இருக்கணும், அவங்கள பிரிக்கிற மாதிரி இந்த மா யாருன்னு இருக்கக்கூடாதுடி, உனக்கும் சீதாவுக்கும் அந்த வாழ்க்கை வேற யாருக்குமே வரக்கூடாது, இப்படிதான் நான் புருஷங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்களை சேர விடாம பண்றது கேட்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அவர் கூடி சீக்கிரத்திலேயே திருந்தி முத்து செய்யறது சரின்னு சொல்லுவாருமா, நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன் வாழ்க்கைய நீ பாருமா அப்படின்னு சொல்றாங்க. இல்லடி, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதானே என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அதை விட்டுட்டு என்ன நீ சந்தோஷமா இருன்னு வெறும் வாய் வார்த்தையால சொல்ற, ஆனா என் பிள்ளைங்க இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்கும்போது என்னால மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், எனக்குன்னு இருக்கிறது நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எங்க மீனா இருந்துகிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன், எங்க வீட்லயே ஆயிரம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இதுல வேற எதுக்குமா இதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சீதா சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இங்க வந்து பார்த்தா விஜயா வீட்டுல டீ போட கூட ஆள் இல்லைன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. வாமா மகாராணி, இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டது போதுமா இல்ல இன்னும் வேணுமா? அப்படியே போனா அம்மா வீட்டுல உக்காந்து நல்லா ஜமாளிக்கிறது, இங்க வீட்டுல என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்க, சமைச்சாங்களா சாப்பிட்டாங்களான்னு எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. ஏதாச்சும் வேலை சொன்னா பூ கட்ட போறேன், ஆர்டர் எடுக்க போறேன்னு அடுத்த பேச்சு வேற. என்னடி பெரிய பணக்கார துமுறை காட்டுறியா அப்படின்னு சொல்றாங்க. நான் எதுக்காக பணக்கார துமுறை காட்ட போறேன், நான் என்ன பணக்காரியா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு நான் சொல்லல, ஆனா நீ தான் சொல்லிக்கிட்டு அலையிற, பூக்கடை திறந்திருக்கேன், பூ கட்டுறேன், பூ வீடு வீடா போய் விற்கிறேன் அப்படின்னு நீ தான் பணக்காரி மாதிரி பந்தா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் என்னைக்குமேன்ட்டு நல்லவங்களை கைவிட மாட்டாரு, அது மாதிரி தான் எனக்கு எத்தனை வந்து த அவதூறு வந்தாலும் என் நான் மேலும் மேலும் உயர்ந்துகிட்டு போறதுக்கு முக்கிய காரணம் என்னோட நல்ல குணமும் கடவுள் என் கூட இருக்காருன்ற நம்பிக்கையும் மட்டும்தான். இந்த ரெண்டுமே இருக்கும்போது என்ன யாராலையும் அசைச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீ பேசுபடி பேசு பேசு, உனக்கு பேச சொல்லியா தரணும், நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறத ஆளும் மூஞ்சியும் எவன் ஏமாந்துருக்கிறானோ அவன் தலையில ஏரோப்ளேன் ஓட்டிட மாட்டே நீ, உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல. இந்த ரோஹிணியும் என்னை ஏமாத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டா, நீ வர்றதுக்கு முன்னாடியே எங்க மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்ட, அதுக்கப்புறம் இங்க வந்திருக்காளே ஒருத்தி, அவளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்க. என்ன தாண்டி நினைக்கிறீங்க? மூணு பசங்களை பெத்து மூணு பேரும் எப்படி இருக்கிறாங்க பாத்தியா? ஆனா நீ மட்டும் எதையுமே கண்டுக்காம நல்லா தின்னுப்புட்டு தழுக்கு முழுக்குன்னு அலைஞ்சுக்கிட்டு பூ கட்டுறேன் அது கட்டுறேன் இது கட்டுறேன்னு ஸ்கூட்டில அப்படியே மின்னல் வேகத்துல பறக்கிற. உனக்கு தான் கடவுள் அவ்வளோ பெரிய வாழ்வு கொடுத்துருக்காரு. ஏழை சோத்துக்கு திங்க கூட சோறு இருக்காது, ஒருவேளை சோறு போட்டுக்க நல்ல துணி இருக்காதவ இன்னைக்கு இந்த ஆட்டம் போடுறான். இவதெல்லாம் இந்த ஆட்டம் போடணும், அதெல்லாம் நான் பார்க்கணும்னு எனக்கு தலை விதி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா கூட மத்தவங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்க மாட்டோம். நாங்களான்னு உழைச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருத்தரை கூட நாங்க ஏமாத்துனது கிடையாது இது நாள் வரைக்கும். எங்க அப்பா தான் இறந்துட்டாங்களே, அப்ப எங்களுக்கு எவ்வளோ வறுமை, அந்த வறுமையிலையும் ஒருத்தர்கிட்ட போய் நாங்க கை நீட்டினது கிடையாது. நான் நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது த அப்படிங்கிறாங்க. எப்படி நீ வந்து நீ செஞ்ச தப்ப ஒத்துக்கிற? இப்ப மட்டுமா? அப்ப இருந்து இப்ப வரைக்கும் தப்பே செஞ்சாலும் அதை சரிங்கிற மாதிரி இல்ல அடிச்சு பேசுவ. ஒன்ன மாதிரி யாராலையும் அடிச்சு பேச முடியாது. அப்படிப்பட்ட ஆளு நீ. ஒன்னா ஒன்னா ரெண்டா உனக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது எத்தனை சொல்லி கொடுத்தாலும் அதை காதுலயே வாங்கிக்க மாட்டேன். நான் சொல்றதுதான் நான் முளைச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நினைப்ப அப்படின்னு சொல்றாங்க. ஏய் அண்ணாமலை உடனே சொல்றாரு, இப்ப எதுக்கு விஜயா வந்ததும் வராததும் அவகிட்ட இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அவளை பேசாட்டி உனக்கு அன்னைக்கு நாள் ஓடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏங்க அவளை பத்தி இன்னும் உங்களுக்கு சரியா தெரியல. அவ எவன் ஏமாந்துருக்கிறானோ அவன் தலையில பூவை சொருகி போடுவா. அப்படிப்பட்ட ஆளு. இவளை பத்தி என்கிட்ட சொல்றீங்களா? இவ கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் அதுவும் கூச்ச நாச்சமே இல்லாதவ. இவளை பத்தி இங்க வேணாம், நீங்க எங்க பேசினாலும் அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவ. இவளை நினைக்கும் போது எனக்கு அருவருப்பா இருக்கு. இவ வேற என் வீட்டு மருமகளாம். என் வீட்டு தோட்டக்காரனுக்கு கூட தகுதி இல்லாதவளா மருமக. அப்படி இருக்கும்போது யாருதான் சொந்தக்காரவங்க நம்ம வீடு தேடி வருவாங்க? தகுதியை பார்த்து பொண்ணு எடுத்திருக்கணும். ஆனா நீங்க பண்ண வேலையால இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட குடும்பம் மூணு பேருமே அப்படியே முக்களிச்சு போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு அப்புறம் அண்ணாமலை இருந்துகிட்டு உன் வாயெல்லாம் என்னதான் சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அப்போதுக்கு சீதா இங்க மீனாவுக்கு கால் பண்றாங்க. ஆ போ மகாராணி போ, அதான் ஆபீஸ்கார அம்மாவுக்கு அடுத்த போன் வேற வந்துடுச்சு, நிக்க நேரம் இல்லையா, போன் பேச நேரம் இல்லையா, இப்படிப்பட்டு போயிருக்கிறா இவ, கழுதைக்கு வந்திருக்குது அங்க கூத்தாடுற நேரம் அப்படின்னு அவ்வளவு மீனாவை அசிங்கப்படுத்துறாங்க. மீனா போனை எடுத்துக்கிட்டு மேல போய் சொல்லு சீதா அப்படிங்கிறாங்க. அக்கா அருண் முன்னாடி நான் செஞ்சதுக்கு தப்பு கேட்டாரு, வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாருக்கா, நானும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சீதா, நீயும் அவர்கிட்ட அவரோட குணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அவர் கோபமா இருக்காரா சந்தோஷமா இருக்காரா அப்படிங்கிறத பார்த்து நீயும் பொறுத்து போகணும். அவரும் நம்ம பொண்டாட்டியை நம்ம பொறுத்து வந்து அவள்கிட்ட நம்ம அதிகமாக அந்த மாதிரி வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவரும் அமைதியா போகணும். ரெண்டு பேருமே இப்படி அமைதியா போயிட்டீங்கன்னா வீட்டுல பிரச்சனையே வராது. நீ நினைக்கிற மாதிரி யாராலையும் உங்களை அசைச்சுக்க முடியாது. யாரோ என்னமோ பேசிட்டு போகட்டும், அதுக்காக மத்தவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்குவியா? நீ எதையும் காதுல வாங்கிக்காத, சொல்றத மட்டும் கேளு. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தானே முடிவெடுத்துட்டா பிரச்சனை பெருசாகத்தானே செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இது வந்து ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல பிரச்சனை என்னைக்குமேட்டு ஒரு நாள் இல்ல பல நாள் அந்த பிரச்சனை குட்டி போட்டு பெருசாயிரும். நீ வந்து அவரோட எப்பயும் சந்தோஷமா இரு. அவர் மாமாவை பத்தி தப்பா பேசினாலும் சரி, என்னை பத்தி பேசினாலும் சரி, அதை எதையுமே காதுல வாங்கிக்காத. ஏன் தான் உன் புருஷனுக்கு எங்க ரெண்டு பேரையும் பிடிக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எங்களுக்காக எதுக்கு நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க? பிடிக்கலைன்னா பிடிக்காமையே இருந்துட்டு போகட்டும். அவருக்கு கடைசியா தெரிய வரும் இவங்கெல்லாம் நம்ம முக்கியமானவங்க, அதனால இவங்க கூட எல்லாம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது என்னைக்கு அவர் புரியுதோ அன்னைக்கு வந்து அவர் நம்மளோட சேர்ந்துக்கட்டும். அது வரைக்கும் நீ மட்டும் என்கிட்டையும் மாமா கிட்டையும் பேசினா போதும், சரியா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க சீதாவும் சரிக்கான்னு சொல்லிட்டு போனையும் கட் பண்ண போகும்போது, அக்கா அம்மா கிட்ட இதை பத்தி சொல்லல சீதா, சொன்னா அம்மா எவ்வளவு வருத்தப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அம்மா கிட்ட சொல்லல, நீ ஒன்னும் கவலைப்படாத, அம்மா கிட்ட நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லக்கா, அம்மா வந்து அம்மா வந்து எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க, உன் மூஞ்சிய வச்சு உங்க வீட்டுல எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறத முத கொண்டும் அம்மா தெரிஞ்சுக்குவாங்க, பெத்தவங்களாச்சே. ஆனா என்கிட்ட கேட்கவும் நான் பொய் சொல்லிட்டேன், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எதையும் மனசை போட்டு குளறுபடி ஆக்காதீங்கன்னு அம்மா கிட்ட சொன்னேன், அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. நீ தான் பிரச்சனையை பெருசுபடுத்திக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் அமைதியா இருடி அப்படிங்கிறாங்க. சரிங்கக்கா அப்படின்னு போனையும் வச்சதும் இங்க மீனா பாத்தீங்கன்னா அடுத்து முத்துக்கு கால் பண்ணி, ஏங்க அங்க டெலிவரி கொடுத்துருக்காங்க, இருபது பேர் இன்னைக்கு டெலிவரி கொடுத்துருக்காங்க, பூ கட்டுற கடையில பூ கட்டி முடிச்சுட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் வாங்கிட்டு போய் கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க தான் பாத்துக்கணும், இப்போ உனக்கு என்ன வேலை, நீ வந்து பூவை வந்து டெலிவரி பண்ண வேண்டிதானே அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க அத்தை டீ போடல அப்படின்னு வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் சீதாவை போய் பார்த்துட்டு வந்தேன், அதான் உங்ககிட்ட அந்த வேலையை சொன்னேன், முடிஞ்சா செய்யுங்க, முடியலைன்னா இங்க வீட்டு வேலையை முடிச்சுட்டு நான் வரேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் என்ன மீனா நினைச்சுக்கிட்டு இருக்க, உனக்குன்னு தனிய தனியா ஒரு தொழில் வேற தொடங்கி கொடுத்துட்டேன், அதை நீ உன் கண்ணா பாத்துக்காம அம்மா சொல்றாங்க ஆட்டுக்குட்டி சொல்றாங்கன்னு உனக்கு அங்க என்ன வேலை வேண்டி கிடக்குது? அவங்க நீ எத்தனை வேலை செஞ்சாலும் போற வர இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக உன்னோட கடை இழுத்து மூடிட்டு நீ அவங்க சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நீ வாழ்க்கையில முன்னேறணும்னு இருந்தா அவங்க என்ன என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு உன் வேலை என்னமோ அதை மட்டும்தான் பார்க்கணும், சரியா? நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறமும் புரியாம புத்தி பேதலிச்ச மாதிரி இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு முத்து காலை கட்.